ஆகாஷவாணி. சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை தூய்மையே சேவை இயக்கம். எழுதியவர் என். ஹேமவதி.
வாழ்வில் தூய்மையை கொள்கையாக கொண்டவர் தேசப்பிதா மகாத்மா காந்தி. சுதந்திரத்தை விட சுகாதாரம்தான் நமது முதல் தேவை என்றார் அவர். தூய்மையை ஊக்குவிப்பதில் காந்தி ஒரு முன்னுதாரண மனிதர். அவருடைய போதனைகளிலும் செயல்பாடுகளிலும் தூய்மை, தீண்டாமை ஒழிப்பு, தேசிய சுயாட்சி ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருந்தன. தூய்மையை தனிப்பட்ட ஒரு பொறுப்பாக மாற்றுவதோடு அல்லாமல் சமூகத்தில் அந்த காலகட்டத்தில் பரவி கிடந்த தீண்டாமையை அகற்றுவதற்கான வழியாகவும் கையாண்டார் காந்தி. தூய்மையான மனம், உடலை சுத்தமாக பேணுவது, சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருப்பது என சுகாதாரத்தை மூன்று கோணங்களில் காந்தி விவரித்துள்ளார். தூய்மை என்பது ஒரு தேசத்தின் நல்வாழ்வுக்கு அத்தியாவசியமானது. நாட்டை தூய்மை செய்வதில் நம் ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்கிறது. குப்பைகள் வானிலிருந்து கொட்டுவது அல்ல, நாம் நம் வாழ்க்கை முறையிலிருந்து உருவாக்குவது. உதாரணத்திற்கு சென்னையில் வசிக்கும் ஒவ்வொரு தனி மனிதரும் நாள் ஒன்றுக்கு 800 கிராம் குப்பையை உருவாக்குவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தினமும் நாம் உருவாக்கும் 4500 டன் குப்பையை சென்னை மாநகராட்சி கையாள்கிறது. அந்த காலத்தில் எங்கே சென்றாலும் கையில் ஒரு பையை எடுத்துச் செல்வது நம் முன்னோரின் வழக்கமாக இருந்தது. இன்று சந்தைக்கு சென்றால் கூட நாம் வெறுங்கையை வீசிக்கொண்டுதான் செல்கிறோம். கடைக்காரரிடம் வம்படியாக பிளாஸ்டிக் பையை கோருகிறோம். குப்பைகளை சரிவர கையாள்வதற்கான தொழில்நுட்பம் நம் உள்ளாட்சி அமைப்புகளிடம் உள்ளன. வீட்டிலேயே மக்கும் குப்பை, மக்கா குப்பைகளை தரம் பிரித்து தாருங்கள் என்று மாநகராட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானோர் அதற்கு காது கொடுப்பதே இல்லை. எல்லாவற்றையும் ஒன்றாக்கி தூய்மை பணியாளர்களிடம் தருகிறார்கள். அது திடக்கழிவு மேலாண்மை செயல்பாடுகளை பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்குகிறது. இந்த விஷயத்தில் பொதுமக்களுக்கு பொறுப்பை உருவாக்கவும் தூய்மையின் அத்தியாவசியத்தை உணர்த்தவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து உரையாடிக் கொண்டே இருக்கிறார். அது மட்டுமின்றி இந்தியாவை தூய்மையாக்கும் நோக்கோடு தூய்மை இந்தியா திட்டத்தை 2014 மகாத்மா காந்தி பிறந்த நாளன்று தொடங்கி வைத்தார். சுகாதாரம் என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் பொறுப்பு என்பதை உணர்த்தும் வகையில் தூய்மை இந்தியா இயக்கத்தை அனைத்து மக்களும் பங்கேற்கும் இயக்கமாக மாற்றுவதே தூய்மையே சேவை இயக்கத்தின் முக்கிய நோக்கமாகும். ஒவ்வொரு ஆண்டும் தூய்மையே சேவை இயக்கம் மக்களின் அளப்பரிய ஆதரவை பெற்று மகத்தான இயக்கமாக மாறி வருகிறது. இந்த ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி வரை தூய்மையே சேவை இயக்கம் நாடெங்கும் உற்சாகமாகவும் உணர்வு பூர்வமாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இயற்கையின் தூய்மை, கலாச்சார தூய்மை என்ற கருப்பொருளுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஆண்டுக்கான தூய்மையே சேவை இயக்கத்தின் இந்த 15 நாள்களில் மக்கள் தாங்களே முன்வந்து பொது இடங்களை சுத்தம் செய்தும் சுத்தமாக வைத்திருப்பதன் அவசியத்தை உணர்த்தியும் இந்த இயக்கத்தை வலுப்படுத்தி வருகிறார்கள்.
மத்திய அரசும் மாநில அரசுகளும் தூய்மையே சேவை திட்டத்தை பல்வேறு வடிவங்களில் முன்னெடுத்துச் செல்கின்றன. கல்விக்கூடங்கள், பொது இடங்களை அணிதிரண்டு சென்று தூய்மைப்படுத்தும் பணிகள் நாடெங்கும் நடக்கின்றன. அரசு ஊழியர்கள் தத்தம் அலுவலகங்களை சிரத்தையோடு தூய்மைப்படுத்துகிறார்கள். ஆங்காங்கே தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். மத்திய அரசின் பல்வேறு துறைகள் தூய்மையே சேவை இயக்கத்தை பெருநிகழ்வாக முன்னெடுத்து வருகின்றன. ஆயுஷ் அமைச்சகம் நாடு முழுவதும் உள்ள அதன் குழுமங்கள் மற்றும் நிறுவனங்களுடன் சேர்ந்து தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் 502 நடவடிக்கைகளை தொடங்கி செயல்படுத்தி வருகிறது. இதுகுறித்து பேசிய ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ், தூய்மை என்பது ஒரு கடமை மட்டுமல்ல, நமது நாட்டிற்கான அர்ப்பணிப்பு. ஒவ்வொரு செயலிலும் தூய்மையை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஆரோக்கியமான வலிமையான இந்தியாவை உருவாக்கும் சக்தி ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ளது என்று குறிப்பிட்டார். புவி அறிவியல் அமைச்சகம் அதன் தலைமையகமான புதுதில்லி பிருத்வி பவனில் பல நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறது. மரம் நடுதல், மனித சங்கிலி, துப்புரவு தொழிலாளர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்குதல் போன்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கிறது. விளையாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், தேசிய விளையாட்டு பல்கலைக்கழகம், தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமை, தேசிய ஊக்கமருந்து பரிசோதனை ஆய்வகம், லட்சுமிபாய் தேசிய உடற்கல்வி நிறுவனம் ஆகியவை இந்த பிரச்சாரத்தில் தீவிரமாக பங்கேற்றுள்ளன. தமிழகத்தில் எல்லா ஊராட்சிகளிலும் தூய்மையே சேவை திட்டம் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மரம் நடுதல், பொது இடங்களை சுத்தம் செய்தல், துப்புரவு தொழிலாளர்களை கௌரவித்தல் போன்ற பல செயல்பாடுகளை மக்களே ஒருங்கிணைந்து செயல்படுத்தி வருகிறார்கள். தேசமே தூய்மையை ஒரு பெரும் பணியாக முன்னெடுத்துச் செய்யும் இந்த வேளை தனி மனிதர்களாக நாமும் நம் கடமையை உணர வேண்டும். தாங்கள் வாழும் பகுதியை எல்லோரும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். பொது இடங்களில் எச்சில் உமிழ்வது என்பது குற்றமாகும். பொது இடங்களில் வெற்றிலை, பாக்கு, புகையிலை மென்று அதன் சாற்றை உமிழ்வது தவிர்க்கப்பட வேண்டிய தவறு. யுனிசெஃப் ஆய்வின்படி நமது சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்பதன் மூலம் ஒவ்வொரு குடும்பமும் 50,000 ரூபாய் வரை செலவை மிச்சப்படுத்த முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. தூய்மையான இந்தியாவை விரைவில் எட்டுவதே நம் தேச தந்தையான மகாத்மா காந்திக்கு நாம் செலுத்தும் உண்மையான மரியாதையாக இருக்கும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை தூய்மையே சேவை இயக்கம். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.